ஓம் மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே.
ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமலநயகரி நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பநகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, ஆஸ்தீக பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் சுபமஸ்து. அந்த சுபமஸ்து என்கின்ற ஆசைகளை பெறுவதற்காகவே அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார் யூடியூப்பை பார்த்துட்டே இருப்பீங்க, இன்றைக்கி வந்துட்டாங்களா அம்மான்னு. உங்கள் அனைவருக்கும் சுபமஸ்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அந்த ஆண்டினுடைய பலன் மூன்று கதைகளாக உங்களுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். ஒரு சமயம் பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திலிருந்து வடக்க யாத்திரைக்கு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் பொழுது அந்த யாத்திரையில் பசுக்களுடைய கணக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக அனுப்புவாங்க அரசாங்கத்திலிருந்து. அந்த நேரத்தில் இந்த பாண்டவர்கள் நேராக போய் பசுக்களை எல்லாம் கணக்கெடுக்கிறதுக்காக கிளம்பி போகும்போது பாண்டவர்கள் பீமசேனனை தவிர மற்றவங்க எல்லாரும் முன்னே போயிட்டே இருக்கிறாங்க. அரசபையிலிருந்து கிளம்பி போயின்னு இருக்காங்க. எதிரில் அந்த விதுராழ்வார் வருகிறார். உடனடியாக பீமா கொஞ்சம் நில்லு அப்படி என்று சொல்கிறார்.
சித்தப்பா, எத்தனை நாள் தர்மராஜாவை பற்றி தான் பேசுவீங்க, தர்மராஜா பக்கத்தில் தான் எல்லாம் பேசுவீங்க, இன்றைக்கி இன்னும் பீமசேன மகாராஜாவை என்ன என்னை பக்கத்தில் கூப்பிட்டு பேசுகிறீங்களே சித்தப்பா, சொல்லுங்கள் உங்களுடைய கட்டளை என்ன? அப்படியா, எங்கே கிளம்பிட்டீங்க? இந்த மாதிரி வடக்கே இந்த மாதிரி பசுக்கள் கணக்கெடுக்கிறதுக்காக போகிறோம். அப்படியா? ஒரு உதாரணம் சொன்னார். காலம் அறிந்து பிழைக்க வேண்டும். பீமா, பெரிய வனம், ஐநூறு ஆண்டுகள் பலம் பொருந்திய மரம், ஒரு பெரிய பிரம்மாண்டமான விருட்சம், இருநூறு ஆண்டுகள் பலம் பொருந்திய விருட்சம், இப்படி பெரிய பெரிய விருட்சங்கள் மரங்கள்லாம் இருக்கும். நல்ல பலசாலியான யானை, சிங்கம், புலி, கரடி, இப்படிப்பட்ட அப்படி நடுங்கும் உடம்பே, அப்படிப்பட்ட மிருகங்கள்லாம் கூட இருக்கும் காட்டில். இந்த காட்டு தீ வந்துடுதுன்னாக்கா எத்தனை பலசாலியான மர மிருக மிருகங்களும் விருட்சங்களும் மரங்களும் எல்லாமே அந்த காட்டு தீக்கு இரையாகி போகுது. அதில் சின்னதாக ஒரு எலி மட்டும் அந்த காட்டுக்கு நடுவில் என்ன பண்ணுன்னா சின்ன ஹோல்ஸ் பண்ணி பத்திரமா போய் அந்த ஹோல்ஸுக்குள்ளார அந்த குழிக்குள்ளார பத்திரமா வலையில் எலி பத்திரமா இருக்கும். இந்த காடு தீயெல்லாம் அணைந்து சகஜமான வாழ்க்கை வந்த உடனே மறுபடியும் எலி வரும். அடுத்தது இன்னொரு உதாரண கதை. ஒரு சமயம் பீமராஜாவை பார்த்து திரௌபதா தேவி, இந்த பாரிஜாத மலர் இங்கே குளிக்கிற இடத்துல ஜலத்தில் வந்தது, இதை போல் நிறைய பாரிஜாத மலர் இருந்த உமாமகேஸ்வரனுடைய பூஜைக்கு வேணும்னுட்டு கேட்டாங்க. பீமசேனருக்கு அளவு கடந்த சந்தோஷம். என்னன்னா, திரௌபதா தேவி முதல் முதல் நம்மக்கிட்ட கேட்ட முதல் இந்த ஒரு அப்ளிகேஷன் என்ன, பாரிஜாத மலர். சரி, உடனடியாக அந்த பாரிஜாத மலரை தேடிட்டு போகிறார். அப்படி போகும்பொழுது மனசுக்குள்ளார ஒரு வருத்தம், இந்த துரியோதனாதிகள் வந்து வஞ்சனையினால இந்த சூதாட்டத்தால் எல்லா நாடு நகரம் இந்திரபிரஸ்தம் தேவேந்திரன் அழி அளித்த அஷ்டதிக்பாலர்கள் அளித்த இன்னும் மன்னாதி மன்னர்கள்லாம் அளித்த ஒரு சீரு சிறப்பு மாளிகைகள் ஆபரணங்கள் வசதிகள் வாய்ப்புகள் கூட கோபுர மாளிகை அத்தனையும் விட்டுட்டு இன்னைக்கு நம்மளை இந்த தனி காட்டில் நடக்க விட்டானேன்னு ஒரு கோபம் யாருக்கு? பீமசேனனுக்கு. அங்கே வழியில் இருக்கிற ஒரு பெரிய மரம் அப்படி அப்படி பிடுங்கி இப்படி போடுறான். அந்த காட்டையே அதம் பண்ணின்னு வர்றான். அங்கே எதிரில் வந்த புலி கரடியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தூக்கி போடுறான். அவ்வளோ கோபம். ஒரு குறிப்பிட்ட இடம் போகும்போது ஒரு வால் ஒன்று பாதையில் இருக்குது. பீமசேனனுக்கு ஒரு கூர்மையான பார்வை என்னென்னா, அந்த யுத்தத்தில் வந்து கீழே ஜீவராசிகள் போனால் அந்த ஜீவராசிகளை ஹிம்சை பண்ணாமல் யுத்தம் பண்ணுவான் பீமசேனன். ஒரு எறும்பு படை வரிசையாக போகுதுன்னாக்க அப்படி போகும்போது அந்த வரிசையில் போகிற அந்த எறும்பை சாகடிக்காமல் யுத்தம் பண்ணுவார் பீமசேனன். அப்படிப்பட்ட கூர்மையான பார்வை, கூர்மையான அறிவு. இந்த வால் இருக்கிறத பார்த்துட்டு இதை தாண்டக்கூடாது, இப்படி திரும்பி பார்த்தா ஒரு வயதான குரங்கு. இந்த வாலை எடுத்து ஓரமாக வை குரங்க, இதே வயசான குரங்கு, இதை எடுத்து ஓரமாக போடு அப்படின்னு. அப்பா எனக்கு ரொம்ப வயசாகிடுத்து, உன்னால் முடிஞ்ச அந்த வாலை ஓரமாக போட்டுட்டு போன்னு. சரி ஆகட்டும் அப்படின்னு ஒரு விரலால் அப்படி தூக்க பார்த்தாரு, தூக்க முடியல வாலை. சரி ஒரு கையால் தூக்கி ஓரமாக வைக்கலான்னு ஒரு கையால் தூக்குறாரு, தூக்க முடியல. கதையை கீழே வச்சுட்டு ரெண்டு கையால் தூக்கி பார்க்குறாரு, வாலை தூக்கவே முடியல. தன்னுடைய பத்தாயிரம் யானை பலம் கொண்ட பீமசேனா மாதிரி அந்த வாலை தூக்குறாரு, வாலை தூக்கவே முடியல. உடனடியாக அந்த ஆஞ்சநேயர் அந்த குரங்கு எதிரில் வந்து நின்று, நீ தேவனா, மகாவிஷ்ணுவா, ஈஸ்வரனா, பிரம்மாவா, யாரும் தெரியலையே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா மன்னிச்சுக்கோ, இந்த வாலை எடுத்து ஓரமாக வையி, நான் தேவலோகம் போய் அந்த பாரிஜாத மலரை எடுத்துன்னு வரணும் அப்படின்னு ஒரு உக்ர ச சிம்ம சொப்பன குரலில் சொல்கிறார். அப்பா நீ யாரப்பா? நான் தர்மராஜாவனுடைய தம்பி பீமசேனன். அப்படியா, இவ்வளோ கோபமாக நீ தேவலோகம் போடா, தேவலோகம் என்ன ஆகிறது அப்படின்னுட்டு சமாதானப்படுத்தி, உனக்கு ரெண்டு வரங்கள் தரேன், உன்னுடைய கதையில் நான் உட்காந்துக்கிறேன், நீ கொடுக்குற ஒவ்வொரு அடியும் சேர்த்து நானும் ஒரு அடி கொடுக்குறேன் எதிரியை. இன்னொரு வரம், அர்ஜுனனுடைய ரதத்தில் வெற்றி கொடியாக நானே அமர்கிறேன் என்று வரம் கொடுத்து அவருடைய தபோ பலத்தால் ஆஞ்சநேயர் பிரத்யட்சமாக ஆசீர்வாதம் பண்ணி நிறைய பாரிஜாத மலர்களை பிரார்த்தனை பண்ணார். ராமான்னார், கை நிறைய பாரிஜாத மலர் கையில் கொடுத்து அனுப்பி வச்சார். இது இரண்டாவது கதை. மூன்றாவது கதை இதுதான் ரொம்ப முக்கியமானது. பாண்டவர்கள் அனைவரும் யுத்தத்தை முடித்து கொண்டு அஸ்தினாபுரம் போகிறார்கள் வெற்றி விழா கொண்டாடின்னு. அப்படி போகும் பொழுது அங்கே வரிசையாக போய் திருதராட்சனண்ட போய் நமஸ்காரம் பண்ணுறாங்க. நான் தான் தர்மராஜா வந்திருக்கிறேன் அப்படின்னும் போது, என் பிள்ளைகளிடத்தில் அறம் இல்லை, உன்னிடத்தில் அறம் இருந்தது, அதனால் நீ ஜெயித்து விட்டாய் அப்படின்றார் திருதராட்சன். அடுத்தது பீமசேனன் போலாம் தடுத்துறாரு மகாவிஷ்ணு, கிருஷ்ண பரமாத்மா தடுக்கிறார், நீ போகாதே. தங்கத்தால் ஆன பீமனை எடுத்துமே அங்கே நிற்க வச்சார். நான் தான் பீமன் வந்திருக்கிறேன், பின்னாடி ஒரு குரல் கொடுக்கிறார். இவர் எழுந்து நின்று கம்பீரமாக, அப்படி அந்த தங்க விக்கிரகத்தை அப்படி கட்டி ஒரு இருக்கு இருக்கிறாரு, தங்க விக்கிரகம் தூள் தூளாக சிதறி போய்விட்டது. நீதானே என் ஒரு நூறு குழந்தைகளை என்னுடைய பிள்ளைகளை கொன்றாய் என்று பீமசேனா என்று அந்த பீமனுடைய தங்க விக்கிரகத்தை தூள் தூளாக சிதறி போயிடுத்து. உடனே பீமசேன கிருஷ்ண பரமாத்மா வந்து ஆத்மபந்து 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 கோவிந்தா என்னை காப்பாத்தினியே அப்படின்றாரு பீமசேனன். இந்த மூன்று கதைகளில் ஒன்று முதல் கூறியதில் விதுரனுடைய தாத்பரியமான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்திசாலித்தனமும் நிதானமும் வேண்டும். அனைவரும் இதை ரொம்ப இந்த ஆண்டில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். ஆஞ்சநேயர் வரம் கொடுத்தாரே பீமசேனன், அதனுடைய தாத்பரியம் உங்களுக்கு ஒரு பொற்காலமான ஒரு ஐஸ்வர்யம், பொற்காலமான டைம் உங்களுக்கு வருகிறது. பாரிஜாத மலர் கொடுத்தார் இல்லை ஆஞ்சநேயர் பீமனுக்கு, அதை போல உங்களுக்கு நிறைய ஐஸ்வர்யங்கள் வரப்போகிறது. அந்த ஐஸ்வர்யத்தை நல்வழியாக பயன்படுத்துங்கள். கோபத்தை விட்டு விலக்குங்கள். கோபமே இருக்கக்கூடாது. கதையில் மறைமுகமாக அம்மா சொல்கிறது இல்லை கோபம், அது வேண்டாம். அந்த ஐஸ்வர்யம் வரும்பொழுது கோபம் இருக்கக்கூடாது. அடுத்தது திருதராட்சனுடைய உதாரணத்தை சொல்லும்போது திருஷ்டி பின்தொடர்கிறது உங்கள் எல்லாருக்கும். அந்த திருஷ்டி வரக்கூடாது. திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு அன்னதானம் செய்யலாம், ஆலயங்களுக்கு விளக்கேற்றலாம், ஏழைகளுக்கு ஏதாவது படிப்புதவி, மருத்துவ உதவி, இந்த மாதிரி ஒரு தர்மங்கள் செய்ய வேண்டும். அந்த திருஷ்டி வந்து விடுத்து உள்ளார. ஒரு பக்கம் நமக்கு ஐஸ்வர்யம் பணம் தர அம்மா அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் பொழுது, அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் பொழுது இன்னொரு பக்கம் திருஷ்டியும் பின்னாடியே வருது. அந்த திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு நம்மால் முடிந்தது தர்மத்தை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பொன்னான நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. உங்கள் வாழ்க்கையை பரவாயில்லப்பா நல்லா வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு சிறப்பாக அமைகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், நல்லா வந்துட்டம்மா இப்போ அப்படின்னு சொல்லுவீங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த செல்வம் நீங்கள் தேடி போக தேவையில்லை, உங்களை தேடி வந்துவிடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மூன்றாவது, அந்த கோபத்தை விட்டுட்டு அந்த திருஷ்டிக்கு இடம் தராமல் முடிந்தவரையிலும் தர்மம் செய்யுங்கள். அன்பு தாய்மார்களே, இந்த உதாரணம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பல ஆண்டுகளாக சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறனே அம்மா, அந்த பூக்கடைக்காரன்ட்ட சொல்லி அழகான செம்பருத்தி மலர்களால் ஒரு மாலை கட்ட சொல்லுங்கள். இல்லை ஒரு புஷ்பம் மல்லிப்பூ கட்டுற மாதிரி செம்பருத்தி பூ கட்டி கொடுக்க சொல்லுங்கள். அதுக்கு என்ன பைசாவோ கொடுத்துட்டு அந்த செம்பருத்தி மலர் அகத்திய முனிவன் முருகப்பெருமானை பூதித்தார். தமிழ் கடவுள் அகத்திய அகத்தியன் வந்து முருகப்பெருமான் தமிழ் கடவுள், அவரை போய் பூஜிக்கிறார். எப்படி? செம்பருத்தி மலர்களால் பூஜிக்கிறார். அந்த அகத்திய முனிவருக்கு அந்த சதுர்வேதங்களையும் எல்லா சாஸ்திரங்களையும் முருகன் அனுகிரகம் பண்ணுறார். அந்த செம்பருத்தி மலருக்கு அவ்வளோ சக்தி. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு போடணும். அப்படி பூஜையில் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செம்பருத்தி மலர்கள் அகத்தியர் பூஜை பண்ண அந்த செம்பருத்திக்கு அவ்வளோ பவர். அந்த பூஜைக்கு அந்த முருகப்பெருமானுக்கு சாத்துங்க. அதிசீக்கிரத்தில் சொந்த வீடு பெரிய வீடு வாங்கணும் தாயி அப்படின்றீங்களே, அந்த சொந்த வீடு பெரிய வீடு வாங்குகிற பாக்கியம் உண்டாகும். நானும் இந்த ஆளை கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரல பதிமூணு தடவை வாடகை வீடு மாறி மாறி வந்துட்டுருக்கேன். இன்னும் ஒரு சொந்த வீடு வாங்கி போடலை. இந்த ஆள் ஒரு இடம் வாங்கி போட்டார், அந்த இடமும் சரியாக எனக்கு கட்டி முடிக்கலை. இன்னும் ஒரு சில பேர் பேஸ்மெண்ட்டம் போட்டிருக்கோம், என்ன கட்டி கிரகப்பிரவேசம் கூட பண்ணலை. எல்லாம் பண்ணிட்டாருப்பா, வாசக்கால் ஜன்னல் முதல் கொண்டு எல்லாம் வச்சுட்டாரு. ஒரு பூசு வேலை பண்ணி உள்ளார போக முடியலம்மா, பதிமூணு மாதமாக அப்படியே கிடக்குது அப்படின்றாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் செம்பருத்தி மலர்கள் முருகப்பெருமானுக்கு மாலையாக சாத்தும் பொழுது பூமி சம்பந்தப்பட்ட அத்தனை பணிகளும் வெற்றி உண்டாகும். அந்த செம்பருத்தி மலர் மாலை சாத்தும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு, பட்டம், பதவி இதெல்லாம் ப்ரமோஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே கொடுத்துடுவார். அன்பு தாய்மார்களே, அதாவது வீட்டில் எல்லாம் இருக்குது தாயே, இங்கே நிம்மதி இல்லை. இங்கே இல்லை, இங்கே சொல்லணும், இதயம் இருக்கிற பக்கம் தானே சொல்லுவாங்க எல்லாரும். அந்த இடத்துல இந்த இடத்துல நிம்மதி இல்லைம்மா அப்படின்னுவாங்க. அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறு, ஆனால் அந்த சாயந்தரத்தில் ஒரு ஆறே கால் மணிக்கு ஒரு சின்னதாக ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க வாசலாண்ட. ஒரு ரெண்டு பக்கமும் தீபம், ஒரு பத்து நிமிஷம் அந்த விளக்கெண்ணெய் தீபம். அந்த தீபத்தை பார்க்கறதுக்கு அந்த வீட்டில் இத்தனை ஆண்டுகளாக உங்களை ஆட்டி படைக்குது பாருங்க. ஒரு நோய், பிணி, கடன் தொல்லை, சம்பாரிச்சோம் அத்தனையும் வெளியே இருக்குது, வீட்டுக்குள்ளார வரலன்றீங்களே, அந்த சம்பாத்தியம் வீட்டுக்கு திரும்பணும். பிரதிதினமும் சண்டை சச்சரவுக்குள்ளார தேவதை தான் வீட்டை உள்ளார வருதே தவிர ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு வேளை சாப்பிட முடியல தாய் அப்படின்றாங்க. அந்த நிலைமை சரியாகிறதுக்கு அந்த சாயந்தர நேரத்தில் ஒரு ஆறே கால் மணிக்கு அந்த விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீமை அனைத்தும் அகன்று சகல ஐஸ்வர்யமும் உங்களுடைய கிரகத்துக்கு வந்துவிடும்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸுங்களுக்கு நினைத்தது நடக்கும். மகளிர்களுக்கு அந்த தீபம் போடுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நிறைவேறும். நூறுரூவா கொடுத்துட்டு போனாருப்பா, மணி ரெண்டு மணி ஆகலை மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து நூறுரூவா கொடுத்துட்டேன், நூறுரூவா கொடுத்துட்டேன், நூறுரூவா கொடுத்துட்டேன், என்ன பண்ண அப்படின்றாரு அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ வாழ்க்கையில் அடுத்த ஒரு பெரிய செல்வங்கள் வரவிடாத தடைகள் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாகி போகுது. அதனால் அந்த ஐஸ்வர்யம் பெருக வேண்டும். அந்த தீபம் போடும் பொழுது சாயந்தரத்தில் அந்த விளக்கெண்ணெய் தீபம் செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் சாயந்தரத்தில் அப்படி தீபம் விளக்கெண்ணெயில் தீபம் போடுங்க அகல்ல, அந்த ஐஸ்வர்யமானது வீட்டில் நிரம்ப ஆரம்பிக்கும். நிரந்தர வருமானம் உண்டாகும் அந்த வீட்டில். அம்மா என் பொண்ணு கல்யாணத்திற்கு இருக்காம்மா, நல்ல இடத்துல முடியணுமா. அம்மா பையன் மேல் படிப்புக்கு நுழைஞ்சிருக்கிறான், வெற்றி வாகை சூடணும்மா, பெரிய பதவியில் உட்காரணும்மா. அம்மா எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிறாரு, அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் மூன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம் இப்படி பல லட்சங்கள் மாத சம்பளமே சம்பாதிக்கிறாங்க. இவரும் அதே போல் அதே காலேஜில் அதே மாதிரி தான் படித்தார், டபுள் டிகிரி. ஆனால் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துலேயே இருக்காரேம்மா, ஒன்றுக்கு ரெண்டு மூணு குட்டி வாண்டுங்கள்லாம் வேறு வந்துடுது வீட்டில் அப்படின்றாங்க. அந்த கழுத்தளவு உள்ள அம்பாளுக்கு மஞ்சள் பாவாடை இந்த மார்கழி தை மாதங்களில் சாத்தவும். அந்த மஞ்சள் பாவாடை எடுத்து போய் கொடுத்து அந்த அர்ச்சகரண்ட சிவாச்சாரியாரண்ட பூசாலி யார் இருக்காங்களோ அங்கே பெரியவங்க கிட்ட கொடுத்து அதை சாத்த சொல்லி அந்த மஞ்சள் பாவாடை கழுத்தளவு உள்ள அம்பாளுக்கு அப்படி சாத்தும் பொழுது ஒரு தீபாராதனை பண்ணி ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டுவாங்க. அப்படி வரும்பொழுது உங்களுடைய தொழில் அந்த தைரியலட்சுமி மாத்திரமே இருக்குமான்னீங்களே, அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய அனுகிரக பார்வை விழும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ஆண்பால் பெண்பால், இந்த காலத்தில் ரெண்டு பேருமே உத்தியோகத்துக்கு போகிற காலம் இப்போ. அதனால் அந்த பெரிய சம்பளத்துக்கு போக ஆரம்பிச்சிடுவீங்க, பெரிய பதவிகள் கிடைச்சிடும். மஞ்சள் பாவாடை அம்பாளுக்கு கழுத்தளவு உள்ள அம்பாளுக்கு சாத்தினாலே குலதெய்வம் வீட்டுக்கு வந்துடும். உங்களுடைய வீட்டு பெண் தெய்வம் இருக்கும். சில பேருக்கு பெருமாள் இருப்பார், சில பேருக்கு அம்பாள், சில பேருக்கு முனேஸ்வரன், பெரியாண்டவர், இந்த மாதிரி சில பேருக்கு முருகன், இந்த மாதிரி ஏதாவது அவங்கவுங்க வீட்டில் பாரம்பரியமாக அந்த குலதெய்வத்தை வச்சுருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு சந்தோஷமாக வந்து வாசம் செய்யுமாம். அன்பு தாய்மார்களே, ஆழ்ந்த மனக்கவலையாக இருக்காருமா வீட்டில். என்னம்மா கவலை? அவரை போய் என்ன கவலைன்னு நீ தலையிடாத, உங்கள்கிட்ட ஒன்றும் பேச முடியாது அப்படின்றாரு. அம்மா அவர் எதையும் சொல்ல மாட்டேன்றாரு, கவலையாக இப்படி உக்காந்துட்டே இருக்கிறாருமா. என்ன காரணம்னா, அவர் நம்பி சில வளர்ச்சி பணி ஆரம்பிக்கும் பொழுது அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே தாமசம் ஆகிப்போகுது. சரி, அதுக்கு அந்த மகமாயி ஆலயத்தில் ஒரு சில உருவங்கள் வாங்கி, ஆண் உருவம் பெண் உருவம் இந்த மாதிரிலாம் கல்வெள்ளியில் விற்பாங்க. அதை வாங்கி அந்த உண்டியலில் போட்டு அம்பாளுக்கு கற்பூரார்த்தி பண்ணி ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டுவாங்க. அந்த குடும்ப தலைவனுடைய வளர்ச்சி பணிகளில் இருக்கக்கூடிய தாமசங்கள், தடைகள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு சமையலில் மஞ்சள் பூசணிக்காய் சமையலில் சேர்த்துக்கோங்க. அந்த கையில் அந்த தன தாரை, அந்த தனம் என்கின்ற மகாலட்சுமி நிரம்ப ஆரம்பிக்கும், கையில் சேர ஆரம்பிக்கும். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு மஞ்சள் பூசணிக்காவில் சாம்பார் செய்து பெருமாளுக்கு காமிச்சிட்டு எல்லாரும் பிரசாதமாக சாப்பிடுங்க. அன்னைக்கு மதிய உணவில் அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு வர அன்னைக்கு செய்யுங்க. அதுலேருந்து வீட்டில் உங்கள் கையில் ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிக்கும், ஐஸ்வர்யம் வரும். அன்பு தாய்மார்களே, அம்மா முப்பத்தஞ்சு வயசாச்சு இன்னும் வாழ்க்கையில் செட்டில் ஆகலம்மா. அம்மா முப்பது வயசாச்சு இன்னும் வாழ்க்கையில் செட்டில் ஆகலம்மா. அந்த கருப்பு முழு உளுந்தும் ஒரு பாக்கெட்டு ஒரு வெத்தலை பாக்கு நூற்றி எட்டு ரூபா எடுத்து போய் நவக்கிரக சன்னிதானத்தில் வச்சுட்டு வாங்க. அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, இருபத்தி ஏழு வயசாக எடுத்துமா பார்த்துட்டு இருக்க நிறைய ஜாதகங்கள் இன்னும் முடிவாகலை. முப்பது வயசாக எடுத்தோமா இன்னும் ஒரு பொசிஷனில் போய் உட்காரல பையன். இப்படி அவருக்கு இங்கே ரெண்டு குழந்தைகள் ஆகிடுத்து. எஜமானன் ஒரு நிரந்தர வருமானம் நிரந்தர வேலை இல்லாமல் இருக்காருமா. ஒரு தொழில் ஆரம்பித்தார், நல்லா வந்துனே இருந்தார். இப்போ மறுபடியும் அவரே இன்னொரு இடத்துல அடிமை தொழிலாக வேலை செய்கிறாருமா. அந்த கருப்பு முழு உளுந்தும் ஒரு நூற்றி எட்டு ரூபா வெத்தலை பாக்கோடு எடுத்துன்னு போய் ஞாயிற்றுக்கிழமையில் நவக்கிரக சன்னிதானத்தில் வைக்கணும். அந்த நிரந்தர வருமானம் உண்டாகும், ஒரு பெரிய சம்பளத்துக்கு உயர்வடைவாங்க. அந்த மு அடிமை தொழில் நீங்கி முதலாளித்துவம் உள்ள துறையில் முன்னுக்கு வருவீங்க. அன்பு தாய்மார்களே, அதாவது உடம்பு படுத்தின்ண்டே இருக்குன்றீங்களே, அந்த உள்ளூரில் ஒவ்வொரு ஊர்லேயுமே அங்காளம்மன் கோவில் இருக்கும். முடிஞ்ச வரையிலும் ஒரு நூறு இரநூறு ரூபாய்க்கு நிறைய காய்கறிகள் எடுத்து போய் சன்னிதானத்தில் அங்காளம்மன் கோயிலில் அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு ஒரு பிரதர்ஷனம் பண்ணி ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டுவாங்க. இந்த குறிப்பாக உடல் பிணி, அந்த உடல் பிணி அகன்று விடும். அன்பு தாய்மார்களே, அம்மா உங்கள்கிட்ட நாங்கள் தொலைபேசியில் பேசணும்னு ஆசைப்படுறோம். உங்களை நேரடியாக பெலாகுப்பத்துக்கு வந்து பார்க்கணும். அதாவது இந்த விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், அந்த திண்டிவனத்திலிருந்து செஞ்சி திருவண்ணாமலை செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் இங்கே ஒரு சிப்காட் ஆரம்பிச்சிருக்காங்க. சிப்காட், அந்த சிப்காட் வளாகத்திலேயே தான் மெயின் ரோட்லேயே இருக்குது ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம். அந்த அருள்வாக்கு பீடத்துக்கு வந்து செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் அருள்வாக்கு கேட்கலாம். அந்த வருவத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு வாங்க. கீழே ஏதோ ஸ்க்ரோல் போயின்னு இருக்குல்ல, அதனால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களை குடும்பத்தோடு தரிசனம் பண்ண வர்றோமான்னுட்டு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னு வாங்க. எதுக்காக இப்போ சொன்னேன்னா, உங்ககிட்ட நிறைய கேட்கணும், ஆனால் உங்ககிட்ட வந்து போகிறதுக்கு கூட ஒரு நிதி நிலைமை அப்படி இருக்குமான்றாங்க. அதனால் அந்த நிதிநிலை பெருக வேண்டும். பிச பசங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனில் செட்டில் ஆகணும் குழந்தைங்க. சரி, அவர் காலையில் இரநூறுவா வாங்கினாருப்பா, சாப்பாடு எடுத்துக்கினார், சைக்கிள் எடுத்தார், நேராக போனார் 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 மணி மூன்றரை மணிக்கு வரார். அந்த சாப்பாடு போய் திறந்து கூட பார்க்கல அவர். நேராக வேகமாக வந்தார், சைக்கிளை டம்முன்னு விட்டார், சாப்பாடு போய் எடுத்து வந்து டேபிளில் வச்சார், ரூமில் போய் கம்முன்னு படுத்துன்னு இருக்கிறார். மணி மூன்றரை ஆச்சே, திறந்து பார்த்தா சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்குது. ஏங்க இப்போ பேசாத அப்படின்றாரு. என்ன எந்த வேலையும் ஆகலைம்மா அப்படின்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வசதி இருந்தால் தேங்காய் பழம் அர்ச்சனை தட்டு வாங்கிக்கோங்க. அம்மா பத்து ரூபாய் கற்பூரம் வாங்கிக்கிறேன், வத்தி பிட்டி எடுத்துக்கிறேன், இல்லை இங்கே சொல்லுங்கள் எங்கே போகணும் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, திங்கக்கிழமை அன்னைக்கு ஏழு பிள்ளையார் கோவில் சன்னிதானம் திறந்திருக்கணும். அந்த ஏழு பிள்ளையார் கோவில் வாசலில் ஒரு சிட்டிகை கற்பூரத்தை ஏற்றி நமஸ்காரம் பண்ணி அந்த தட்டில் ஒரு பதினோரு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி எட்டு ரூபாயோ யதாசக்தி உங்கள் கையால் தட்டில் போட்டுட்டு விநாயகரை வலம் வந்துட்டு அன்றைய சூரிய உதயத்திலிருந்து அஸ் அன்னைக்கு இரவு எட்டு மணி கதவு போட்டுறாங்க பாருங்க, அதுக்குள்ளாரே சன்னிதானம் திறந்திருக்கணும். மிக முக்கியமாக கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். அந்த ஏழு பிள்ளையார் கோவில்லையும் போயிட்டு ஒரு அர்ச்சனையோ தி கற்பூர ஆர்த்தியோ பண்ணிட்டு வாங்க. இப்போ சொன்னீங்க பாருங்க, டிப் டாப்பாக போனார், செலவு கூட துணியை களையவே இல்லை, அப்படி போனார் அழகாக ஒரு இரநூறுபா வாங்கிக்கிறது. இந்த பசங்க கூட சொல்லலாம், உதாரணத்துக்கு பெரியவன் போனால் இரநூறுபா கேட்டு வாங்கி போனால் வந்தான், நாலு மணிக்கு வந்தான், வந்துட்டு இவன் சாப்பிட கூட இல்லை, படுத்துனே இருக்கிறான். இன்னும் வேலை கூப்பிட்றேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, செலக்ட் ஆனன்னா ஆகலையான்னு கூட தெரியல எனக்கு அப்படின்றாங்க. எங்கே சுற்றினாலும் அம்மா மகாலட்சுமி பற்றியே பேசுகிறீங்களே அம்மா.
மகாலட்சுமியை பற்றி தான் பேசணும். பாரிஜாத தருமூலபத்தமணிக்குட்டிமோபரிநிஷேவிதம் பானிகஜயுகாந்திரரத்ன கலசாபிஷித்த நிஜ விக்கிரகம் பாட்டலாங்கமருணாபவஸ்ரமமலேந்து சுந்தரமுகஸ்ரீயம் பாகசாசன மகர்த்திசம் நமத தர்ம காமதன மோக்ஷதம். ஏ மகாலட்சுமி, நீ எங்கே இருக்கிற? என் ஹிருதயத்தில் வாசம் பண்ணிட்டு இருக்கே. ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய இதயத்தில் தான் மகாலட்சுமி உட்கார்ந்துட்டு இருக்காளாம். பத்மநாபனுடைய ஹிருதயத்தில் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா, எல்லா ஜீவராசிகளுடைய ஹிருதயத்தில் தான் அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்காளாம் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அந்த ஏழு பிள்ளையார் கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த மகாலட்சுமி அனுகிரகம் பண்ண ஆரம்பிக்கிறாளாம். ததாஸ்து, நீ நினச்சபடி பெரிய வேலை கிடைக்கட்டும், உன்னுடைய வழக்கு வெற்றி உண்டாகட்டும், உன்னுடைய பிள்ளைகள் இந்த ஆண்டு செட்டில் ஆகட்டும் சிறப்பாக அப்படின்னு மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணுறாளாம். அந்த மகா கணபதிக்கு அவ்வளோ ஒரு சக்தி. ஏழு பிள்ளையாரை வணங்கும் பொழுது மகாலட்சுமி உடனே அனுகிரகம் பண்ணுறாளாம். இந்த மகாலட்சுமி கணபதியானுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை. பிள்ளையார் பக்கத்துலேயே மகாலட்சுமி இருக்குது. எல்லா படத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் சரஸ்வதி மகாலட்சுமி நடுவில் பிள்ளையார் உட்காந்துருப்பாராம். அந்த மாதிரி அந்த ஏழு பிள்ளையார் கோவிலையும் சோமவாரத்தில் அல்லது வளர்பிறை சோமவாரம் அந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு இதை செய்யணும். அதை செய்யும் பொழுது நீங்கள் கேட்ட பதவி உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்கப்பா, அந்த ஒரு கேட்குற பாக்கியம் இந்த ஆண்டே கிடைத்து விடும். அன்பு தாய்மார்களே, அம்மா இருபது ஜாதகம் பார்த்துட்டேன், உங்கள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம், உங்கள் கோயிலுக்கு போய் எதாவது கேட்கலான்னா கூட பயமாக இருக்குது பசங்கக்கிட்ட அப்படி நினைக்கிறாங்க. அந்த குளக்கரையில் இருக்கிற ஆஞ்சநேயர், குளக்கரையில் இருக்கிற விநாயகர் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த குளத்தங்கரை கோவில் இருக்குமா, ஆனால் அங்கே ஐயர்லாம் இருக்க மாட்டாங்களேம்மா. ஒரு பத்து ரூபாய் கல்பறை ஏற்றி அங்கே உண்டியலில் ஒரு பத்து ரூபாயோ நூற்றி எட்டு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ போட்டுட்டு அந்த குளக்கரையில் இருக்கக்கூடிய கணபதியானோ குளக்கரையில் இருக்கிற ஆஞ்சநேயரையோ தரிசனம் பண்ணுங்க. அந்த இருபது ஜாதகம் பார்த்தா இன்னும் செட் ஆகலை. ஆமாம், போய் போய் திரும்பி வர்றான் பையன், எல்லா இன்டர்வியூக்கு போய் செலக்ட் ஆக மாட்டேன்றான்.
ஆ ஒன்றும் காயோ பூவோ ஒன்றும் உண்டாவலை அப்படின்றாங்க மழலை செல்வத்துக்கு. அதனால் அந்த குளக்கரையில் இருக்கிற ஆஞ்சநேயரோ குளக்கரையில் இருக்கக்கூடிய விநாயகரோ தரிசனம் பண்ணுங்க. உங்கள் பசங்க நல்ல நிலைமைக்கு வரும், குலம் தழைக்கும், சுப முகூர்த்தங்கள் கைகூடும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேரும் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார் யூடியூப்பை பார்க்குற மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதை எடுத்து சொல்லுங்கள் இந்த அபூர்வ விஷயங்களில். பொதுவாகவே இந்த அபூர்வ விஷயத்துக்கு ராஜராஜேஸ்வரி பீடம் அபூர்வ விஷயம்னாலே ஒவ்வொரு ஊர்லேயும் சத்சங்கம் நடக்கும். லலிதா சகஸ்ரநாமம் மத்தியானத்தில் தாய்மார்கள் போய் கும்பலாக விஷ்ணு சகஸ்ரநாமம் லலிதா சகஸ்ரநாமம் நடக்கும். இன்றைக்கி டிவியில் என்ன சொன்னாங்க, இன்றைக்கி செல் யூடியூப்பில் என்ன சொன்னாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க அபூர்வ விஷயத்தை பற்றி. அந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப ஈடுபாடு. எல்லா சான்றோர் பெருமக்களும் தாய்மார்களும் இந்த அபூர்வ விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உண்டாகட்டும். சுபமஸ்து.